போனோம் அப்படின்னு அப்படியே தட தட நாராயணா கோவிந்தான கையை ஒதுக்கினே நான் நிக்கிறேன்.
ஆஹா.
என்னை பார்த்தான், என் நெறிய அறிந்தான், என்னை நினைத்தான்.
ஆமாங்க. ஆஹா. ஆ.
அண்ணா பானுமதி, அப்பா பானுமதி அழாத, அண்ணா கர்ணானி அழாத அப்படி எங்க தம்பி துரியோதனன் சொல்லி நான் எங்க அமர்ந்தோம் அங்கே என்னை அமர செய்தான்.
ஆஹா. அழாத ஆஹா.
என் பாப்பா எங்க உக்காந்தோம் அங்கே அமர செய்தான்.
அமர செய்து ஆ.
நாங்க ரெண்டு பேரும் உக்காந்தோம்.
ஆமாங்க.
மறுபடியும் ஆட்டத்தை ஆடணும்.
ஆஹா.
ஆடும் பொழுது அவன் என்ன சொல்றான், ஆட்டத்தை எந்த நேரத்திலும் நிறுத்தாதீங்க, இந்த மணியை எடுக்கவன் ஒன்னா கோர்க்கவா, மணியை எடுக்கவா ஒன்னா கோர்க்கவா என்று சொன்ன பாரு என் தம்பி துரியோதனன்.
என்னங்க? நிறுத்தாதீங்க. ஆ. ஆஹா. ஆ. ஒன்னா துரியோதனன்.
அவன் நல்லவனா, அவகிட்ட பேசுற பாரு, இந்த பேச்சனை குற்றமா எடுத்திய நீ நல்லவனா சொல்லு பாப்போம்.
ஆஹா. ஆமாங்க. ஆ.
சரிம்மா சரி.
இந்தா உட்காரு. சரி நீ உட்காரு.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், இந்த மனுஷனுடைய மனசுல மனைவி என்று எந்தவித ஒரு பாசமோ பந்தமோ எதுவும் இல்லை.
ஆ. ஆஹா. இல்ல.
அதனால இந்த மனுஷங்கிட்ட நம்ம ஒண்டியா
ஆமாம்மா.
குமார்
பேசியிருந்தா எந்த வேலையும்
ஆஹா.
சிவா
ஆகாது.
ஆகாது.
அதனால நம்ம புள்ளைய கூட்டு கொல்ல முகத்தை பார்த்தாருன்னா நின்றுடுவாருன்னு ஒரு நம்பிக்கை.
ஆ. ஆமாம்மா. ஆஹா. புள்ள பாசத்தானே. ஆமாம்மா.
அதனால என் புள்ள விசுவுக்கு இருப்பான்.
ஆஹா.
அம்மா கூட்டம் அவனை கூட்டம்.
ஆ, கேளுங்க சபரில் விஸ்வகேத அழைக்க விஸ்வகேத வருத்தம் காண்க.
ஆ.
இந்த சபையை நாடி விஸ்வகேது வந்தேன் விந்தையாய் சபை நாடி பச்சமுள்ள தாயார் பாதம் பணிய வேண்டி அண்ணி சொன்ன வார்த்தை சொன்ன வார்த்தை நான் தன்னை மாறவாமல் தூயமணி யாரோ சூரியனை போல் மின்ன கையினில் கடகம் காப்பு மோதிரங்கள் தூயமணி யாரோ சூரியனை போல் மின்ன காலில் சலங்கை காலில் சலங்கை கலகலவென்ன தூயமணி யாரோ சூரியனை போல் மின்ன பச்சமுள்ள தாயார் பாதம் பணிய வேண்டி விஸ்வகேது வந்தேன் விந்தையாய் சபை நாடி, விந்தையாய் சபை நாடி.
அடே தோழ மாறே, வா மச்சானா.
வா மச்சான். வணக்கம் ஐயா.
ஏய் மச்சானா,
ஏய் என்னடா ஒரே கிளாஸ் ஒன்றா படிக்கிறோம்னா மறந்துட்டியா?
ஒரே கிளாஸ் தானே நண்பன்டா.
ஒரு நாளைக்கு 3 கிளாஸ் படிக்கிறோம்னா மறந்துட்டியா?
3 கிளாஸா? என்ன கிளாஸ்?
என்னடா காலைல ஒரு கிளாஸு, மதியம் ஒரு கிளாஸு, நைட்டு ஒரு கிளாஸ் படிக்கிறோம்.
யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸா, சில்வர் கிளாஸா?
ஏ அந்த கிளாஸ்லாம் கிடையாது. ஓ பாடகசாலை 2 பேரும் ஒன்றா படிக்கிறோம்.
ஒன்னா தான் படிக்கிறோம்.
நீ வேணா பின்ன.
ஆமா.
சரியாக ஐயா, வர வேண்டும்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஆஹா,
ஆ இந்த சபையின் நோக்கமாக வந்திருக்கக்கூடிய ஆசான் யாரு, இன்னார் இனியார் யாரா தெரியுதா?
இந்த சபையின் நோக்கமாக. ஆமாங்க ஐயா. ஆஹா, ஆமாங்க அப்படின்னு நீங்க விளக்கமாக நீ சொன்னால் தெரிய வரும்.
ஆ எங்க நாடு, எங்க நாடோ அத்திமா நகரம்.
ஆமா. ஆ, உங்க நாடு? ஓஹோ, உங்க நாடும் அத்திமா நகரம்.
ஆமா.
ஆஹா.
ஆ என்னுடைய பெயரோ விஸ்வகேது.
ஆ, உங்க பெயரோ? ஓஹோ, உங்க பெயர் விஸ்வகேது.
ஆ எங்க அம்மா பெயர் பொன்னுருகி நாயகம்.
அடடா. ஆ, உங்க அம்மா பேரை பொன்னுருவி நாயகம்.
ஆமா.
அடடா.
ஆ இதுதான் என் விளக்கம்.
இருந்தாலும் ஆஹா, இருந்தாலும் பாடசாலை படிச்சு கொண்டு வர்றீங்க.
ஆ ஆமா.
ஆ, இன்று ஆ இன்னைக்கு நாய் ஒத்த கிழமைங்க.
இன்றைய தினம் என்ன நாள் இன்னைக்கு?
ஏய் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆதிவாரம் ஆதிவாரம் ஆதிவாரம்.
அதான் அதான் அதே தாங்க, அதே தான் அதே தான் அதே தாங்க.
ஞாயிற்றுக்கிழமைடா. ஆ
என்னடா பையன் அடிக்க மாட்டானா?
ஆ, அடிக்க காலைல வாங்கி தரணும்டா.
ஆமா,
டேய் பெரிய இடத்து புள்ள, பார்த்து பேசு.
ஆமா. ஆ ஆ, பரவாயில்ல அப்படிதான்.
ஆமா வச்சா
பார்த்து பேசணும்.
ஆளை பார்த்து பேசு.
ஏங்க ஆ, ஆளை இங்கே பார்க்கக்கூடாதுங்க.
ஆளை பார்த்து பேச. ஆ எங்க பார்க்கணும்?
நேராக முண்டையை பார்க்க போகணும்.
டேய் முண்டும் பார்க்கண்டா.
முண்டையை பார்க்க இங்கே பார்த்தா தெரியுமா?
ஐயோ. ஆ
இருந்தாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாங்க, ஆதிவாரம்.
ஆ ஆதிவாரம்.
ஆ ஆஹா, வீதியில விளையாட போகணும், அவ்வளோதானே.
இன்னைக்கு நம்ம போயிட்டு வீதியில போய் விளையாடணும். ஆமா ஆமா, போலாமா?
சரிங்க, போய் கொண்டே இருப்போம்.
வீதியிலே விளையாட போறோம். நண்பா வாடா, எந்த பின்னே வாடா.
ஆ சரி, நம்ம விளையாடுறதுக்கு வந்துட்டோம்.
வந்தாச்சு விளையாடுற இடத்துக்கு. ஆமா.
சரி, என்ன விளையாட போறோம்?
என்ன விளையாடலாம்?
என்ன விளையாடலாம்?
என்னடா விளையாடலாம்?
சரி, இந்த ஆட்டம் விளையாடலாமா?
என்ன எந்த ஆட்டம்?
அன்னைக்கு ஏரிக்கரை மேலே வெளிக்கிறது மாதிரி ஒரு ஆட்டம் விளையாண்டுமே.
வெளிக்க இருந்தீங்கன்னா
ஒரு ஆட்டம் நான் வெளியேறி பைத்தியக்காரன்.
வெளிக்க இருந்தனால விளையாடுவாங்க.
சரி, அது வேணாம்.
அது வேணாம்.
இந்த ஆட்டம் ஆடுவோமா?
எந்த ஆட்டம்?
இது வேணாம்.
எந்த ஆட்டம்னே சொல்லாத.
இந்த ஆட்டம் ஆடுவோமா?
ஐயா அந்த ஆட்டம்லாம் வேணாம்டா.
ஏய் ஐயா சாராயம் காசுமா?
ஏன்டா?
ஐயோ சாராயமா?
ஐ போலீஸே பிடிக்காத ஆட்டம்.
ஆ போ,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாராயம் காசலாமா?
அதெல்லாம் விளையாடக்கூடாது.
கள்ளக்குறிச்சி. ஏய் ஏ ஐயா கள்ளக்குறிச்சி கண்ணுக்குட்டி வாங்கினா இந்த ஊர்ல நீங்க வாங்குவீங்க.
சாராயமா காசுவாங்க. கோட்டி புல்லு விளையாடலாமா?
சரி, அது வேணாமா?
கோட்டி புல்லு விளையாடலாமா? குஞ்சுல வச்சிருந்தா
ஐயோ கண்ணுல குத்தும்.
பந்து விளையாடலாம்.
சரி, என்ன விளையாடலாம்? என்னடா விளையாடலாம்?
என்ன விளையாடலாம்?
சரி, பந்து.
ஆ, பந்து.
பந்து விளையாடலாமா?
ஆ, நல்ல விளையாட்டு.
சரி, நேராக போயிட்டு உங்க வீட்டில் போய் உங்க அம்மா கிட்ட ரெண்டு பந்து இருக்கும்.
ஆ, எங்க வீட்டுல எங்க அம்மா கிட்ட.
ஆ, ஒரு பந்து வாங்கிட்டு வர, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம்.
ஆ, வேணாம் வேணாம், எங்க அம்மா கிட்ட இல்ல, உங்க வீட்டுல போனா உங்க அக்கா கிட்ட ரெண்டு பந்து இருக்குது.
ஏன்னா ஆ சரி. ஐயோ, எங்க மாமா அடிச்சு அதை பஞ்சர் ஆக்கிட்டாரா அது கூட அப்படின்ற.
பஞ்சர் நான் ஒட்டிக்கல, நீ எடுத்துன்னு வா. ஆமா
சரி, இந்த நேரத்துக்கு நேராக வீட்டுக்கு போனால் லேட் ஆயிடும், அதனால விளையாட முடியாது.
ஆமா, விளையாட முடியாது.
அதனால இப்போ செயற்கை பந்து உருவாக்குவோம்.
காசு பந்து வாங்க காசு கிடையாது.
காசு கிடையாது, அதனால செயற்கை பந்து.
ஆமா. ஆ, செயற்கை பந்து.
ஆ
ஆ, நல்லா இருக்குதுடா பந்து.
திருவிழால வாங்கணும்.
ஆமாடா, எடுத்துன்னு வரேன்.
ஆ
இந்தா வா விளையாடலாம்.
ஆ, இருறத வச்சுட்டு வரேன்டா. விளையாடலாமா?
ஆ
பந்து எடுத்து விளையாடுவோம்.
ஐ
பந்து எடுத்து விளையாடுவோம்.
ஆ போடு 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 போடு. எங்கடா
என்னடா பந்து காணோம்டா?
ஏய், பந்தலுக்கு மேல பனி தானே ஊத்துது.
டேய், எங்கடா? டேய்
பந்த காணோம்டா.
டேய் டேய், ஓட்ட தானே போட்டான்.
ஏய், பந்து எங்க? நான் உங்கள் தானே போட்டேன்.
டேய், ஓட்ட தானே போட்டான்.
ஏய், உங்ககிட்ட தான் போட்டேன் நானு.
ஏய், வந்து எங்கடா?
ஏய் ஏய் ஏ விசுவா,
என்ன கேட்டா? ஏய், நான் உங்கள் தானே போட்டேன்.
ஏய், உனக்கு முதல்ல மொத்த குறை இல்லைன்னா வாழ வாழ.
உன் பந்தா?
டேய்,
ஏ வேமானி பையா, பந்து நீங்க போட்டீங்கல்ல மேல போச்சு.
ஏய்,
ஆமா.
ஏரோ புலங்காரன் குடிச்சு முட்டான்.
ஏற அம்மா ஹைட்ல போகாதடா பந்து.
ஏய், எவன்டா போடு பாடுறா, போடு பாடுறா.
எவன் எடுத்தான்? ஏய், நான் உங்ககிட்ட தான் போட்டேன்.
ஏய், நான் ஓட்டு தானே போட்டேன்.
ஏய், உங்ககிட்ட தான் போட்டேன்.
ஏய், நான் ஓட்டு தான் போட்டேன்.
ஏய், என்கிட்ட போது.
ஏய், உங்ககிட்ட தான் போட்டேன்.
சரி விட்றா. யாரெல்லாம் போட்டீங்க? ஒரு ரெண்டு பேர் கோடு போடுற தம்பி.
ஆ, ஏய், இப்ப பந்த காணோம், என்ன பண்ணலாம்?
ஆமா சரி.
நான் சொல்ற ஐடியா. ஆ, இது கோடு.
நீங்க ரெண்டு பேர் தான் பந்து விளையாடுனது.
அது
என்ன ரோடு? இது இன்னொரு கோடு.
அது கூவத்தூர் ரோடு.
ஏய், இந்த கோடு ரெண்டு கோடு இருக்குது பாரு.
ஆஹா
ஆமா, இந்த மொத கோட்டுல காலை வச்சுன்னு ரெண்டாவது கோட்டுக்கு சத்தியமாக நிச்சயமாக நான் பந்தை எடுக்கவில்லை.
சரி. ஆ சத்தியமாக நிச்சயமாக
இப்படி தாண்டுறா.
நீ தாண்டியா? நீ தாண்டியா?
தாண்டியா?
வினோத், நீ தாண்டுறாப்பா.
நான் தாண்ட மாதிரி வச்சுக்கியா?
ஏன்
நான் தாண்ட மாதிரி வச்சுக்கா.
ஏன்டா
குழந்தையால தாண்ட முடியாது.
நூத்துல பயிற்சி இருக்குது.
சூத்துல பயில் இருக்குது.
ஏன்டா தொடையில தான் பயிர்
தாண்டுடா தாண்டுடா.
சரி விடு.
சரி தாண்டு பாப்பா. நான் சொல்ற மாதிரி தாண்டு.
தாண்டா. ஏய்,
இரா இரா இரா.
சரி, நான் தான்
தாண்டா
ஏய் இரா.
சொல்லணுமா?
தாண்டா.
ஏய் இருடா.
சத்தியமாக நிச்சயமாக நான் பந்து எடுக்கவில்லை.
ஆ ஆ, ஏய், என்ன?
ஏய், நான் சொல்ற தாண்டு. நான் 1 2 போடுறேன் தாண்டு.
தாண்டா.
ஆ
நான் சொல்றது தாண்டு.
ஒன்று ரெண்டு சொல்லாரு
சரிடா
இருடா.
அண்ணன், எங்க அண்ணன் உதய அண்ணன் சொல்லாரு.
ஆமா.
சார். ஆ சொல்றா.
ஒயின்
ஆ ஓயின் சாப்பா.
ஒய்னா
1 1
ஆ ஒன்று
ஒண்ணு
அங்க 3.
என்ன ஒன்று அப்புறம் ரெண்டே கடை போச்சு.
டேய் ரெண்டு
சரி தாண்டு. 1
நீ சொல்றா.
என்ன சொல்லுவா?
1 2 3 சொல்ல.
ரெடி 1 2 3.
ஆ 2
ஏய் பந்து எடுத்து பந்து பந்து எடுத்து வச்சுனா. ஏய் ஏய்
தழும்பு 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 தழும்பு.
ஏய்
ஏய் திருட்டு பையா, திருட்டு பையா,
ஏய்
அடிக்காத.
திருட்டு பையா, திருடுடா.
ஏய் உங்க அம்மா பேர் என்னடா?
ஊரு என்னடா? ஊரு என்னடா?
ஏய் அதெல்லாம்
உங்க அம்மா பேர் என்னடா?
ஊரு என்னடா?
வந்த தெரியாது, என்னடா பேசுற?
ஏய் உங்க அம்மா பேர் என்னடா?
ஏய் எங்க அம்மா பேர் என்னத்துக்கு?
உங்க அம்மா பேர் என்னடா?
உங்க அம்மா பேர் சொல்ற நீ.
ஏய் எங்க அம்மா பேர் பூங்கோதை, எங்க அப்பா பேர் வீரன்.
பூங்கோத. ஆ வீரன்.
ஆ உங்க அம்மா பேர் என்ன?
உன் பேர் என்னது?
ஓ என் பேர் வினோத்.
வினோத்.
ஆமா பின்ன உன் பேர் என்ன?
என் பேர் விஸ்வகேது.
உங்க அம்மா பேர் என்ன?
பொன்னுருக்கு
உங்க அப்பா பேர் என்ன?
பொண்ணூர் நாயகம்.
பொன்னுருக்கு நாயகம்.
ஓ என்ன ஊரோட அம்மா பேரு
பொன்னுருக்கு நாயகம்டா.
வலை வாங்கி தருமே, வலை வாங்கி தருமே.
அப்பா பேரு கேட்கணும், ஒருத்த அப்பா பேர் தெரியாது.
அம்மா, உங்கள் பாதத்தில் உங்கள் மகன் விஸ்வகேது வணக்கம்மா.
கண்ணே, என் கண்ணே, என் கண்மணியே வாரி, நீலாசமே, என் நீல கோவியே வாரி, கண்ணே காட்டி கரும்பே, கமல மலர் அரும்பே, கமல மலர் அரும்பே, காலை கதிரவன் போல நீ வாரி, காலை கதிரவன் போல நீ வாரி, காலை கதிரவன் போல நீ வாரி, உலகத்தில் எல்லாரும் நீ வாரி கண்ணே. மகனே விஸ்வகேதனா, என் பாதத்தில் படுத்தபடியினால் சுகஜீவியா வாழ்ந்துடு ஐயா.
அம்மா அம்மா
அம்மா.
நீ தினந்தோறும் பாடசாலை விட்டு வரும்பொழுது முகமலர்ச்சியா சிரித்து கொண்டு வரும்படியான பிள்ளை இன்னைக்கு அழுதுன்னு வந்துக்கிறிய ராஜா.
ஆமாம்மா. ஆமாம்மா. அம்மா.
ஏன் அழுவுற?
அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பசங்க கூட வெளியே விளையாட போனோமா.
ஏண்டா கண்ணு? சரி. ஆமா.
அங்க விளையாடுறதுக்கு விளையாட்டு பந்து விளையாட்டு விளையாடணுமா.
சரி.
அங்க பந்து காணோம். பந்து காணோன்னு அந்த சித்தா குப்தா எல்லாரும் எடுத்து வைத்து கொண்டார்கள்.
எடுத்து வைத்துக் கொண்டார்கள்.
ஏய்
அதை கேட்டதுக்கு
அதனால
ரெண்டு அடியும்
என்ன தலையில அடிக்கிறாங்கம்மா.
என்னன்னு ராஜா, உன்னை தந்தை இல்ல பிள்ளை என்று உன்னை தலை மீது அடித்தாரோட.
தந்தை இல்ல பிள்ளைன்னு தலையில அடிக்கிறாங்கம்மா.
என்றைக்கு வராத தந்தை இன்று இங்கு வந்தாரோடா. இன்று இங்கு வந்தாரோடா. ராஜா கண்ணே, உன்னை தந்தை இல்லாத பிள்ளைன்னு தலை மீது அடிச்சுட்டாங்களே பிள்ளைவோ.
அம்மா. அம்மா. ஆமாம்மா.
எந்த ஒரு பிள்ளையா இருந்தாலும் தாய் காட்டியது தந்தை, தந்தை காட்டியது குரு, குரு காட்டியது தெய்வம் என்று சொல்வார்களே.
ஆ. ஆமாம்மா. ஆமாம்மா. ஆ.
இந்த படுபாவி உனக்கு அப்பா இருக்க முடியாத விஷயத்தையே மறைச்சிட்டேன்னு உங்க அப்பா மேல உள்ள ஒரு கோபத்தினால உனக்கு தகப்ப இருக்க முடியாத விஷயத்தையே நான் மறைச்ச பாவிடா நான் ராஜா.
அம்மா. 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 ஏம்மா?
தந்தை எங்கம்மா?
அம்மா, உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேம்மா.
கேளையா
அம்மா, என் தந்தை எங்கம்மா? என் தாயே சொல்லம்மா.
என் தந்தை எங்கம்மா?
என் தந்தை எங்கம்மா? அம்மா, தந்தை எங்க? எங்க தாயே சொல்லு சொல்லும்.
தந்தை எங்கே என்று தாயே சொல்லும் சொல்லும்.
தாயே மைந்தனையானுமாக வேதனை பண்ணவும்.
தந்தை எங்கேமா என் தாயே சொல்லம்மா.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேம்மா.
ராஜா கேளையா,
அம்மா, என் தந்தை எங்கம்மா? யாருமா?
எந்த ஒரு பிள்ளைக்கும் தாய்க்கும் வராத சூழ்நிலை நம்ம குடும்பத்துல வந்தது ராஜா.
அம்மா,
ஒரு பிள்ளை அப்பா யாருன்னு கேட்க முடியாத நேரத்துல விதியிலே உன்னை கொண்டாந்து நான் வச்சுட்டேன்டா கண்ணு.
என் தந்தை எங்கம்மா இருக்கிறாரு?
உன் தந்தை வந்தாரு.
என்னம்மா சொல்றீங்க அம்மா?
என் தன்மானம் அவர் நந்தின செய்தாரே.
தந்தை வந்தாரே
எப்பம்மா?
என்மானோ நொந்திட செய்தாரே.
உன் தந்தை வந்தாரு.
எந்தன் மனோ அவர் நொந்திட செய்தாரே,
எந்த மனம்
ஐயா நொந்திட செய்தாரே. ராஜா, என்றைக்கு வராத உங்க அப்பா இன்னைக்கு நம்ம வீட்டை தேடி வந்துக்கிறாரு ராஜா.
அம்மா அம்மா யா
மனைவி என்ன பார்க்கும் வரல, பிள்ளை என்று பாசத்தோடு ஒன்ன பார்ப்பதற்கு வர்றடா கண்ணு.
ஆ ஆ
இன்னைக்கு 17ஆம் நாள் யுத்தம் என்பதற்காக சண்டைக்கு போவத காரணத்தினாலே விடதாமலை பெற்று போலாம் என்கிட்ட அப்படின்னு வந்திருக்காருடா கண்ணு.
ஆ ஆ ஆ
அந்த மகராஜன் இன்னைக்கு சண்டைக்கு போனாருன்னா
ஆ
எப்படியா இருந்தாலும் அவர் இறந்துடுவாரு அப்படின்னு என் மனசுல படுதுடா கண்ணு.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அதனால உன்னை மன்றாடி கேக்குறேன்டா கண்ணு.
ஆ
உங்க அப்பாவை நான் காட்டுறேன்.
ஆ
அப்பாவை பார்த்த உடனே இன்னைக்கு நீங்க சண்டைக்கு போவாதீங்க நைனா அப்படி என்று அவரை தடுத்து நீ நிறுத்திட்டேன்னா
ஆ ஆ நான் தடுக்கிறேம்மா.
எனக்கு பிள்ளை விஷயம் கேட்டுதான் அவங்க அப்பாவை சண்டைக்கு போவாத நிறுத்திட்டான்.
ஆ
அதனாலதான் இந்த பொண்ணு கழுத்துல இந்த மாங்கல்யம் நிலைத்தது அப்படி என்று மகன் கொடுத்த மாங்கல்யம் அப்படி என்று இந்த உலகத்தார் எல்லாம் உன்னை போற்றுவாரடா கண்ணு.
ஆ ஆ நான் நிறுத்துறேம்மா.
அதனால எப்படியாவது உங்க அப்பாவை இன்னைக்கு சண்டைக்கு போவாத நிறுத்திடுடா ராஜா.
ஆ நிறுத்துறேம்மா.
வாயா காட்டுறேன்.